Welcome to AS studies and civil tech. அன்பர்களுக்கு வணக்கம். வீடு கட்டும் பொழுது சில்லு காங்கிரீட் அப்படின்னு ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுறாங்க. அது காங்கிரீட்டு கம்பி போடுறாங்க, சரிங்களா? சில இடங்களில் ஜன்னலுக்கு கீழே போடுறாங்க, சில இடங்களில் ஜன்னலுக்கு கீழே மட்டும் இல்லாமல் பில்டிங் முழுவதுமே போடுறாங்க, சரிங்களா? அது ஏன் போடணுமா? கண்டிப்பாக அந்த சில்லு காங்கிரீட் அப்படிங்கிற ஒரு வேலை வந்து நமக்கு தேவையா? சரியா? எங்கே நம்ம அந்த சில்லு காங்கிரீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அப்ளை பண்ண வேண்டும்? இந்த சில்லு காங்கிரீட் போடலை அப்படின்னா என்னென்ன ப்ராப்ளம் வரும், சரிங்களா? ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த சில்லு காங்கிரீட் எதனால், அதாவது ஒரு ஓப்பன் கொடுக்குறோம், அதில் ஜன்னல் நாம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அந்த ஜன்னலை கொண்டு போயிட்டு நாம் ஒரு இடத்துல ரெஸ்ட் பண்ணணும். அந்த ரெஸ்ட் பண்ணுற இடம் தான் வந்து
சில் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சில் லெவல் மேலே ஜன்னலுடைய அடிக்கட்டை, அடிமட்டம், அந்த அடிபாகம் இருக்குது பாருங்கள், ஜன்னலினுடைய அடிபாகம் தான் அந்த சில் லெவலில் பிளேஸ் ஆகும். ஸோ அந்த சில்லுக்காக நம்ம போடுறது தான் சில்லு காங்கிரீட். புரியுதுங்களா? அவ்வளோதான், சிம்பிள்.
சரிங்களா? அது வந்து ஒரு சில்லு காங்கிரீட் நம்ம போடுறதுனால ஒரு லெவலான சர்ஃபேஸ் கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த சர்ஃபேஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக, ஸ்டெபிளாக, ரிஜிட்டு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பிரிக்கு சர்ஃபேஸ் இல்லாமல் அதில் அந்த காங்கிரீட், அந்த சில்லு காங்கிரீட் போடுறதுனால அந்த ஜன்னல் ரெஸ்ட் பண்ணுற இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும், சரிங்களா? அதே நேரத்தில் அந்த சில்லு காங்கிரீட் வந்து நம்ம தண்ணி வந்து அதில் வந்து ஈஸியாக அந்த மாய்ச்சர் அப்படிங்கிறது என்ட்ரி ஆகாது. காங்கிரீட் இல்லையா, அதனால் அந்த ஈரத்தன்மை வந்து ஈஸியாக என்ட்ரி ஆக வாய்ப்பில்லை. அதனால் என்ன பண்ணோம், நம்ம அந்த வாட்டர் டேமேஜ்லாம் இருக்குது பாருங்கள், அந்த டேமேஜஸ் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. தண்ணினால் அந்த இடத்துல எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதுவே டைரெக்டாக பிரிக்கு அப்படின்னா அதனுடைய மாற்றங்கள் இருக்கும். அதே நேரம் அந்த சில்லு காங்கிரீட் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னலுக்கு அடிமட்டத்தில் கொடுக்குறாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸ்ட்ரக்சரல் ரீதியாக பார்க்கும்பொழுது இந்த இன்க்ளைன் கிராக் வரும். அந்த ஜன்னலுடைய அடிமட்டத்தில் ரெண்டு கார்னர்லையும் பாட்டத்தில் இன்க்ளைண்டாக கிராக் ஓடும். அந்த கிராக் வந்து இந்த சில்லு காங்கிரீட் கொடுக்கறதுனால தடுக்கப்படும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நன்மைகள் வந்து நிறையவே இருக்குது அந்த சில்லு காங்கிரீட் போடுறதுனால. அதே நேரத்தில் இந்த சில்லு காங்கிரீட் வந்து அந்த ஜன்னல் மட்டம், அந்த ஜன்னல் இருக்கு இல்லையா, அந்த ஜன்னலுக்கு மட்டும் போடணுமா இல்லை ஃபுல்லாகவே போடலாமா? சில்லு காங்கிரீட் அப்படின்னாவே சில்லுங்கிற டேர்மே வந்து என்னென்னா,
ஜன்னலினுடைய அடிக்கட்டை, அடிபாகத்துக்கு பேர் தான் சில்லு. அந்த சில்லு ரெஸ்ட் ஆகிறதுக்காக நம்ம போடுறது தான் அந்த சில்லு காங்கிரீட்டோ இல்லை வேறு மெட்டீரியல் யூஸ் பண்ணியோ பண்ணுறது, சரிங்களா? அந்த ஜன்னலினுடைய அடிப்பாகம் ரெஸ்ட் ஆகிற இடத்துக்கு பேர் சில் லெவல்.
இல்லை. அப்போ அந்த சில்லு வந்து நம்ம காங்கிரீட்டில் போடும்பொழுது பக்கத்துக்கு ஒரு 9 இன்ச்சு இல்லை ஒரு அடி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த ஜன்னல் மட்டத்தோட போட்டாவே போதுமானது. அதை தாண்டி ஃபுல்லாக போடணுமா அப்படின்னா தேவையில்லை, சரிங்களா? அதே நேரத்தில் கம்பி வந்து பார்த்திங்கன்னா 8 mm ராடு இருக்குது பார்த்திங்களா, அந்த கம்பியே போதும், சரிங்களா? 8 mm கம்பியே போதும். இந்த கட்டிங் ராட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், வெட்டின கம்பியெல்லாம் இருக்கும், அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் லெங்த் ராடு தான் போடணும் என்று கட்டாயம் இல்லை, கட்டிங் ராட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம இந்த சில்லு காங்கிரீட் போடுறதுனால என்னென்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர்லேருந்து வர டேமேஜ் வந்து தவிர்க்கப்படுது, அந்த இன்க்ளைண்டு கிராக் வந்து வராமல் தடுக்கப்படுது, அந்த விண்டோ ரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரிஜிட் சர்ஃபேஸ், நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கிது, ஸ்டேபிளான ஒரு இடம் கிடைக்கிது. விண்டோனுடைய பேஸாக இது வந்து என்ன பண்ணுது, ஆக்ட் ஆகுது. சரிங்களா? ஒரு சரியான லெவலிங் சர்ஃபேஸை கொடுக்குது. அதே நேரத்தில் அந்த தண்ணி வந்து விண்டோ பேஸில் எங்கேயும் என்ட்ரி ஆகாத அளவுக்கு பார்த்து. ஸோ இதெல்லாம் வந்து இந்த சில்லு போடுறதனுடைய தேவை. சரிங்களா? அதே நேரம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆல்ரவுண்டும் போடணுமா அப்படின்னா தேவையில்லை, எங்கே தேவையோ அங்கே போட்டால் போதும். அதே மாதிரி அந்த சில்லு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹாலில் வந்து 2 அடி, 2.5 அடி, சில நேரத்தில் 3 அடி கூட கொடுக்குறாங்க சில்லு ஹைட்டு. அந்த ஃப்ளோர் லெவல்லேருந்து இந்த ஹைட்டில் வந்து சில்லு கொடுக்குறாங்க. பெட்ரூம்லாம் வந்து ஒரு 3 அடியில் கொடுக்கணும், அது கீழே கொடுக்க தேவையில்லை, ஏன்னா ப்ரைவேசி இல்லையா. அதனால் அந்த சில்லு ஹைட்டு கொடுக்கறது வந்து ஒரு ஒரு ரூமுக்கும் மாறும். கிச்சனில் பார்த்தீங்கன்னா சில்லு வந்து 4 அடியில் வரும். பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா சில்லு வந்து 3 அடியில் கொடுக்கலாம். ஹாலில் வந்து 2, 2.5 அடி, 3 அடி இதில் இப்படி கொடுக்கலாம். ஸோ ஒவ்வொரு ரூமுக்கும் ஜன்னல் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த sill level height அப்படிங்கிறது மாறும். அதே நேரத்தில் அந்த ஜன்னல் ப்ளேஸ் பண்ணுற அந்த சில் லெவலானது அதுக்கு போடுற காங்க்ரீட் அப்படிங்கிறது PCC 1 to 4 அப்படிங்கிற ரேஷியோவிலே காங்க்ரீட் போட்டுக்கலாம். கம்பி வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி கட்டிங் ராட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபுல் லெங்த் ராடும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? திக்னஸ் வந்து இந்த சில்லு காங்க்ரீட்டுடைய திக்னஸ் வந்து ஒரு 2.5லேருந்து 3 இன்ச் 4 இன்ச்சு வரைக்கும் கொடுக்கலாம். 3 இன்ச்சு வந்து போதுமானது. சரிங்களா? 8 mm ராடு ஒரு போதுமான அளவாக இருக்கும். ஸோ இதனால் இந்த மாதிரி நீங்கள் பில்டிங்கில் ஜன்னல்லாம் எங்கெங்கே கொடுக்குறீங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த சில்லு காங்கிரீட் போடுங்க. சில்லு காங்கிரீட் போடுறத அவாய்ட் பண்ணாதீங்க. தேவையான இடம் எங்கே அப்படின்னா விண்டோக்கு கீழே சில்லு ப்ரொவைட் பண்ணுங்கள். பக்கத்துக்கு 9 இன்ச்சு ப்ரொவிஷன் கொடுங்க. 2.5 to 3 inch, 3.5 inch வரைக்குமே நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? Thank you.